உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
பீகார் மாநிலத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொருட்களுடன் சென்ற இந்திய விமானப்படை ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகி அவசரமாக வெள்ள நீரில் தரையிறக்கப்பட்டது. இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ராஜா. வணக்கம் ராஜா, தற்போது விபத்தில் சிக்கியிருக்கக்கூடிய இந்திய விமானப்படை ஹெலிகாப்டரை மீட்க என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது? அங்குள்ள கள நிலவரங்கள் என்னவாக உள்ளது?
வணக்கம். பீகார் மாநிலத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான பொருட்களை ஏற்றிச் சென்ற இந்திய விமானப்படையின் ஹெலிகாப்டர் ஒன்று முசாபூர் நகரில் விபத்துக்குள்ளாகியிருக்கிறது. ஹெலிகாப்டர் தண்ணீர் விழுந்ததாக தகவல் முதற்கட்ட தகவல் வெளியாகியிருக்கிறது. வீரர்கள் மற்றும் விமானிகள் அனைவரும் பத்திரமாக உள்ளனர். அதாவது தொழில்நுட்ப சில தொழில்நுட்ப கோளாறு காரணமாக எமர்ஜென்சி லேண்டிங் செய்யப்பட்டதாக இந்திய விமானப்படை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஹெலிகாப்டரில் இரண்டு விமானிகள் உட்பட மூன்று பணியாளர்கள் பயணித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் அது விமானம் தண்ணீர் விழுந்ததால் அந்த பகுதியில் தேசிய மற்றும் மாநில பேரிடர் குழு இன்னும் சம்பவத்திற்கு வராததால் குடியிருப்பு குடியிருப்பாளர்கள் அந்த பகுதியில் உள்ளவர்கள் உதவியுடன் மீட்பு பணி நடைபெற்று வருகிறது. அதன் காட்சிகள் தான் வெளியே இருக்கிறது. பாதி அளவில் தண்ணீரில் ஹெலிகாப்டர் முழுங்கி இருப்பதும் மேலும் அங்குள்ள பகுதி மக்கள் அந்த மீட்பு பணியில் ஈடுபடும் காட்சிகள் தான் வெளியாக இருக்கிறது. நேபாளத்தின் நீர்பிடிப்பு பகுதியில் இடைவிடாத மழை பெய்து வருவதை தொடர்ந்து பிரிஜ்பூரில் மற்றும் கோசி தடுப்பணையில் இருந்து அதிக நீர் வெளியேற்றப்படுவதால் பீகாரின் பல பகுதிகள் கடுமையான வெள்ளத்தில் சிக்கி தவிக்கின்றன. பல எல்லையோர மாவட்டத்தில் ஆறுகள் அபாய மட்டத்தில் அல்ல அதற்கு மேலாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜா.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.